மீனா அவங்க லைஃப்ல முன்னேறணும் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் ஆசைப்படுறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, எப்படியாவது முன்னேறணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பிரயாசப்படுறாங்க மீனா. நிச்சயமா அவங்க உழைப்புக்கு பலன் கிடைக்கும் அப்படின்றது தான் நம்மளோட ஆசை. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னைக்கு எபிசோட்ல என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரோஹிணியை வந்து பரிகாரம் அப்படின்ற பேர்ல செம்மையா வச்சு செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லலாம் விஜயா. இது வெறும் ஒரு சாதாரண ஒரு ட்ரையல் தான், இன்னும் நிறையா இருக்குது ரோஹிணிக்கு. அவங்க பண்ண தப்புக்கு அப்புறம் பண்ண போற தப்புக்கு இது எல்லாத்துக்கும் சேர்த்து அவங்களுக்கு ஒரு சரியான பனிஷ்மெண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சரி, லாஸ்ட் எபிசோட்ல எதோட முடிச்சிருந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லா வேலையும் நம்ம ரோஹிணி தான் செஞ்சுக்கிடணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ரோஹிணிட்ட உனக்கு என்ன வேணுமோ உனக்கு என்ன பிடிக்குமோ அதை சொல்லு, நம்ம மீனா சமைச்சு கொடுப்பா அப்படின்ற மாதிரி சொல்லும்போது முத்து ஒரு விஷயத்த சொல்றாரு. என்னது மீனா சமைச்சு கொடுப்பால? அந்த பூசாரி என்ன சொன்னாரு? அவங்களே சமைச்சு அவங்களே சாப்பிடணும் அப்படின்னு தானே சொன்னாரு. இப்போ என்ன புதுசா வந்து மீனாவை சமைக்க சொல்றீங்க அப்படின்ற மாதிரி கேட்க விஜயாவுக்கு வந்து அப்பதான் ஞாபகம் வருது. ஆமால அப்படிதானே சொன்னாங்க, இப்போ வந்து அவங்களே சமைச்சு தானே சாப்பிடணும் அப்படின்னு தானே சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு, ஆமா ரோஹிணி நீயே சமைச்சு சாப்பிட்டுரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ரோஹிணி சும்மாவே வீட்டுல ஒரு வேலை கூட செய்ய மாட்டாங்க. இப்போ அவங்களே செஞ்சு அவங்களே சாப்பிடணும் அப்படின்றது அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பனிஷ்மெண்ட் தான். இது வந்து பரிகாரம் அப்படின்னு பார்க்க முடியாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் இது பனிஷ்மெண்டா தான் அவங்க எடுத்துக்கிடுவாங்க. கூடிய சீக்கிரமே இந்த ஊரை விட்டு போனா நல்லா இருக்கும், எப்படியாவது மனோஜுக்கு நான் ஒரு பதினாலு லட்ச ரூபா ரெடி பண்ணி அவங்க கூட நானும் சேர்ந்து போறேன் அப்படின்ற அளவுக்கு யோசிக்கிறாங்கன்னா பாருங்களேன் எந்த அளவுக்கு அடி வாங்கியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இது ஒரு பக்கம் இருக்க, இப்போ நாளைக்கு எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, காலையில வழக்கம் போல எல்லாரும் உட்காந்து சாப்பிடும் போது எல்லாரும் யாருமே கவனிக்கல. ரோஹிணி என்ன பண்றாங்க, டேபிள்ல உட்காந்து சாப்பிடுறாங்க. அப்ப முத்து பார்த்துட்டாரு, என்னது பார்லர் அம்மா சாப்பிட போறாங்களா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது இவன் எதுக்கு பார்லர் அம்மா சாப்பிடுறத தடுக்கிறான் அப்படின்ற மாதிரி எல்லாரும் ஒரு கட்டத்துல யோசிக்கிறாங்க. அப்பதான் முத்து சொல்றாரு, காலையில ஒரு வேளை தான் சாப்பிடணும், அது மார்னிங் சாப்பிடணும், அவங்களே செஞ்சு சாப்பிடணும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. என்ன அதிகமா இருக்கிறது, உப்பு அதிகமா இருக்கிறது, சேர்த்துக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களா அப்படின்ற மாதிரி பாயிண்ட் பிடிக்கிறாரு. அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா ரோஹிணியோட சாப்பாடு கட் ஆகுது. இது ரோஹிணியே எதிர்பார்க்காத ஒரு விஷயம் தான். முத்து பாயிண்ட் பாயிண்டா எடுத்து கொடுத்து ரோஹிணி அப்பப்ப எப்பெல்லாம் வந்து டைம் கிடைக்குதோ அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயங்கள் தான். ரோஹிணி மாதிரி குடிகாரனாக்கி ஒரு பெரிய கலவரத்தை ஏற்படுத்தணும், அதுக்கு முத்துக்கு தயார்படுத்தணும் அப்படின்ற மாதிரி யோசிக்கல. சின்ன சின்ன விஷயங்கள் தான் நம்ம முத்து செய்யறார் அப்படின்னு சொல்லலாம். சரி, இது ஒரு பக்கம் இப்படி போய்கிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ஜீவா இதே ஊருக்கு தான் வந்திருக்கிறாங்க. மனோஜை ஏமாத்திட்டு ஜீவா போய் கிட்டத்தட்ட ஒன் இயர் ஆயிடுச்சு. ஒன் இயர் கழிச்சு இப்ப மறுபடியும் ஜீவா இங்க வந்திருக்கிறாங்க அப்படின்னா மனோஜ் கண்ணில் மாற்றுறதுக்காகன்னு கூட சொல்லலாம். கண்டிப்பா மனோஜ் ஜீவாவை பார்க்க தான் போறாரு. ஆனா அது எப்ப எப்படி அப்படின்றது இனி வர எபிசோட்ல தான் தெரியும். முத்து கூட தான் இதுக்கப்புறம் ஜீவா டிராவல் பண்ண போறாங்க. முத்து எப்படியாவது வீட்டுக்கு கூட்டு வரதான் முயற்சி பண்ணுவாரு. வேணா நீங்க ஒரு தடவை வீட்டுக்கு வாங்கல, எங்க அண்ணன் வந்து எப்படியாவது கனடா போகணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்கான், நீங்க வந்து வீட்டுக்கு வந்தீங்க அப்படின்னா நல்லா இருக்கும், அவனுக்கு ஒரு மோட்டிவா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஏதாவது சொல்லி முத்து வந்து ஜீவாவை வீட்டுக்கு கூப்பிட போறாரு. ஜீவா வீட்டுக்கு வர போறாங்க. அங்க மனோஜ் இருக்க போறாரு. ஒரு தரமான சம்பவம் காத்திருக்குது அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் கூடிய சீக்கிரமே நடந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா இது கூடிய சீக்கிரம் நடக்க போற எபிசோட் கிடையாது. இனி வர்றதுக்கு கிட்டத்தட்ட ஒன் மந்த்துக்கு மேல ஆகும். ஆனா இருந்தாலும் நடக்க போற ஸ்கிரிப்டை சொல்லி தான் ஆகணும். ஸோ சொல்லியாச்சுங்க, இதான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு.
இதெல்லாம் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம ரோஹிணி எப்படியாவது ஜீவாவை கண்டுபிடிச்சாகணும் அப்படின்னு சொல்லி களமிறங்கியிருக்காங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பணம் இப்போ அவங்களுக்கு தேவைப்படுது. அந்த பணம் எப்படி கிடைச்சாலும் பரவாயில்ல, அதனால ஜீவா கிட்ட பணம் பிடுங்கணும் அப்படின்னா ஒரு பதினாலு லட்ச ரூபாய் மனோஜ் கொடுத்து மனோஜ் அப்படியே கனடா கூட்டு போயிடலாம், இங்கிட்டு தினேஷ் தொல்லையும் இல்லை அங்கிட்டு விஜயா தொல்லையும் இல்லை, எப்படியாவது செட்டில் ஆயிடணும் அப்படின்னு கணக்கு போட்டு தான் எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் நம்ம ரோஹிணி நினைச்சது நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. Thank you for வாட்சிங்.